Tamil virundhu channel பார்க்க வந்திருக்க எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம உளுந்து வடை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ரொம்ப சீக்கிரம் பண்ணிடலாம். குழந்தைங்களுக்கு ரொம்ப நல்லது, ஹெல்த்தியான டிஷ் இது. இதுக்கு உளுந்த பருப்பை வந்து 1 மணி நேரம் முன்னாடியே ஊற போட்டுக்குங்க. ஒரு கப் வெங்காயம் எடுத்து பொடி பொடியாக நறுக்கிக்கோங்க. பச்சை மிளகாய் 3 எடுத்து அதையும் கட் பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு கைப்பிடி அளவு கருவேப்பிலை எடுத்துக்கோங்க. அதையும் கட் பண்ணி நைஸாக கட் பண்ணிக்கோங்க. இது வந்து ரவா, சுஜி ரவா வந்து அரிசி ரவை வந்து எடுத்துக்கோங்க. ஒரு கப் இல்லை அரை கப் எடுத்துக்கோங்க. இப்போது கிரைண்டரில் வந்து இதை போட்டுக்கலாம். தண்ணி ஊற்றக்கூடாது அரைக்கிறதுக்கு. இதையும் பச்சை மிளகாயும் சேர்த்து போட்டுக்கணும். ரொம்ப தண்ணி ஊற்றுனோம்னா வடை வந்து எண்ணெயை குடிச்சிரும். ஒரு கொஞ்சோண்டு ஒரு 4 டீஸ்பூன் அளவு தண்ணி போதும். நான் 4 டீஸ்பூன் இல்லாட்டி 5 டீஸ்பூன் அளவு. மாவு வந்து நல்லா கெட்டியாக இருக்கணும், அப்போ தான் எண்ணெயை குடிக்காது. நம்ம ரவை போடுறோம்ல, இந்த இப்போ பாருங்கள், இந்த மாவு கன்சிஸ்டன்சி பாருங்கள், அது வந்து கீழே கீழே வடியாது. அந்த அளவுக்கு இருந்தால் தான் எண்ணெயை குடிக்காமல் நல்லா வரும் வடை. நீங்கள் மிக்ஸி ஜாரில் மிக்சியில் போட்டு அரைக்கிறதுனாலும் அரைச்சிடலாம். கொஞ்சமாக அமௌண்ட்டு கொஞ்சமாக உளுந்து எடுத்துருந்தீங்கன்னா மிக்சியில் போட்டு அரைக்கிறதுனாலும் அரைச்சிடலாம். இப்போது இந்த மாவோட வெங்காயம், உப்பு, அந்த ரவை எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ரவை வந்து தண்ணி எக்ஸஸாக இருந்தால் அந்த தண்ணியை வந்து ரவை உறிஞ்சிரும். அதனால் அதுவும் இல்லாமல் ரொம்ப நல்லா கிறிஸ்பியாக வரும் வடை. அதனால் ரவை சேர்க்குறத அவாய்ட் பண்ணவே பண்ணாதீங்க. இதோட கூட கூட நீங்கள் சேர்க்கலாம் விருப்பப்பட்டா. அரை கப் நான் எடுத்திருக்கேன். நீங்கள் தண்ணி மாவில் தண்ணி கொஞ்சம் கூட போச்சுன்னு வச்சுக்கோங்களேன், கொஞ்சம் ஒரு கைப்பிடி அளவு ரவை சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த மாதிரி திக்காக இருக்க பிளாஸ்டிக் பேப்பர் எடுத்துக்கோங்க. நீங்கள் ஒவ்வொருக்காவும் வடை போடும்போது கையை நனைச்சிக்கணும், அப்போ தான் அது உருண்டையாக உருட்டை வரும். இப்போ பாருங்கள், மாவு எவ்வளோ கெட்டியாக இருக்குது, எவ்வளோ அழகாக உருட்டை வருதுன்னு பாருங்கள். மாவு கெட்டியாக இல்லாட்டி சில பேர் அரிசி மாவு போடுவாங்க. அரிசி மாவு போட்டிங்கன்னா வடை வந்து நல்லா கனமாக கல்லு கல்லாக வந்துடும், சாஃப்ட்னஸ் இருக்காது. அதனால் அரிசி மாவு முடிஞ்ச வரைக்கும் சேர்க்காம மாவை வந்து கொஞ்சம் கெட்டியாக அரைக்க பாருங்கள். தண்ணி ரொம்ப சேர்க்காம அரைக்க பாருங்கள். ஒவ்வொருக்காவும் நீங்கள் தண்ணி தொட்டுக்கணும். அதை ஃப்ளாட்டாக தட்டும் போதும் தண்ணி தொட்டுக்கணும், நடுவில் ஓட்டை போடும் போதும் தண்ணி தொட்டுக்கணும். அப்போ தான் உங்களுக்கு அழகாக வரும். அந்த ஓட்டையை கொஞ்சம் பெருசாக போட்டிங்கன்னா பார்க்குறதுக்கும் அழகாக இருக்கும். எண்ணெய் வந்து ரொம்ப காய விடாதீங்க. ரொம்ப காய விட்டிங்கன்னா வடை வெளிப்புறம் வந்து கருகி போயிடும், உள்ளுக்குள்ளே மாவாக போயிடும்.
இந்த மாதிரி எல்லோ கலர் வர்ற வரைக்கும் வெயிட் பண்ணி எடுத்துடலாம். இப்போ வடை ரெடி ஆயிடுச்சு. இதை நீங்கள் சட்னியோட, தேங்காய் சட்னியோட சேர்த்து பரிமாறலாம். ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்கள் இதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு உங்களோட கமெண்ட்ஸை சொல்லுங்கள். Thank you.